கரவொலி எழுப்பி கொஞ்சம் வரவேற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நமது மரபுப்பட்டி சார்பாக.
வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐயா அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வந்திருக்கும் பேரூராட்சி பேரூராட்சியுடைய செயல் அலுவலர், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற பேரூராட்சியுடைய செயல் அலுவலர் மற்றும் திண்டுக்கல் மேற்கு வட்டாட்சியர் மற்றும் வருவாய் ஆய்வாளர், காவல்துறையினர் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி.
திட்டங்களை செயல்படுத்துவதில் முதன்மையாக செயல்பட்டு திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் உறுதுணையாக இருப்பவர் நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். அனைவரும்.
ஏறத்தாழ ஒரு கோடி பதினாறு லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் வழங்குகின்ற திட்டம் இப்பொழுது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அதில் கிடைக்கப்பெறாதவர்கள், விடுபட்டு போனவர்களுக்கு அவர்கள் மனுக்களை மீண்டும் அனுப்பி அவையெல்லாம் அரசினுடைய பரிசீலனையில் இருக்கிறது. இருந்தாலும் நாங்கள்லாம் முதலமைச்சர் வேண்டுகோள் வைத்தது, நம்முடைய இந்த இ சேவை மையத்தின் மூலமாக அனுப்பியதில் ஏற்பட்ட ஆங்காங்கே அமைந்திருக்கின்ற இ சேவை மையங்களில் தனியார் மையங்களின் மூலமாக மக்கள் தங்கள் மனுக்களை அனுப்பினார்கள். இது அரசின் மூலமாக அனுப்பப்பட வேண்டும். காரணம், அவர்கள் மனு முழு அதாவது முழுமை முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று சொல்லி, இதில் சில பிரிவினருக்கு கிடைக்காமல் இருக்கிறது, அவர்களுக்கெல்லாம் கிடைக்க ஆவணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இப்போ அந்த விதிமுறையெல்லாம் தளர்த்தி மீதி இருக்கக்கூடிய விடுபட்டு போனவர்களுக்கும் நாம் மகளிர் உரிமை தொகையை மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டு தமிழகம் முழுக்க முகாம்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தினமும். இதில் நம்முடைய பகுதியை பொறுத்தளவில் இன்றைக்கு விடுபட்டு போனவர்கள்லாம் மகளிர் உரிமை தொகையாக இருந்தாலும் சரி, அல்லது முதியோர் உதவித்தொகையாக இருந்தாலும் சரி, அல்லது கலைஞர் காப்பீட்டு திட்டம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் நடைமுறையில் இருந்துச்சு.
நாற்பத்தஞ்சு நாள்ல தீர்வு காணலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்ப ஒவ்வொரு ஏரியாவுக்கும் நடக்கிற இல்ல.
இல்லை இல்லை உடனே தீர்வு காணக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லா மனு வந்து பெரும்பாலும் வந்து மாவட்ட அளவில் தீர்வு காணக்கூடியது, அங்கே அரசுக்கு கவனத்திற்கு எடுத்து சென்று தீர்வு காணக்கூடியது, எல்லாவற்றிற்கும் தமிழ்நாடு முழுக்க முகாம் நடக்குது. மொத்தமாக அதை கொண்டு வந்து யார் யாருக்கு தகுதி இருக்கோ அவங்களுக்கு பூரா அவங்க கேட்டிருக்க கோரிக்கையில் நிறைவு செய்யக்கூடிய விஷயங்களை பட்டா கேட்கறது, பட்டா கேட்குறாங்க, வீடு கேட்குறாங்க, ஒவ்வொன்றும் கேட்குறாங்க. அப்படி தாலுகா அலுவலகங்களுக்கு சென்று அவர்களுக்கு நிவாரணம் கிடைக்க இல்லாதவர்களுக்கும் இதில் எல்லாமே நிவாரணம் கிடைக்கும்.
சார், காமராஜரை பற்றி திருச்சியில வந்து எம்பி சொன்னதுக்கு வந்து இப்போ காங்கிரஸ் வந்து முழுக்க எதிர்ப்பு தெரிவித்து அதுக்கான திமுக சம்பந்தமாக ஆர்ப்பாட்டங்கள்லாம் இப்போ அறிவிச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
அது வந்து அதை பற்றி அதாவது உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. கலைஞரும் க திராவிட முன்னேற்ற கழகம் பெருந்தல பேரறிஞர் அண்ணாவும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் குடியாத்தம் தொகுதியில் போட்டியிட்ட பொழுது நாங்கள் போட்டியை போடல. ஏன்னா அவர் ஒரு பச்சை தமிழர், வெற்றி பெற வேண்டும், முதலமைச்சராக இருக்க வேண்டும் தமிழ்நாட்டுக்கு என்று ஏற்றுக்கொண்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணாவால். அந்த வழியில தான் கலைஞர் அவர்களும் பெருந்தலைவர் காமராஜை அவருடைய உழைப்பை அவருடைய தியாகத்தை மதிக்கக்கூடிய ஒரே ஒரு இயக்கம், ஒரே ஒரு தலைவர் எங்கள் தலைவர் தளபதியார்.
வருகின்ற சட்ட
அதனால் அந்த பிரச்சனை இருக்காது.
வருகின்ற சட்டமன்ற எலெக்ஷன்ல எடப்பாடியார் சொல்லியிருக்காரு, எங்களுடைய கூட்டணியில மிகப்பெரிய கட்சி வந்து இணைய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது இப்போ இப்போ இடமா சொல்லுவாங்க, பொய் எவ்வளோ நாளைக்கு சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல. பத்து தடவை பொய்யை சொன்னால் உண்மையாக இருக்கும்னு நினைக்கிறார் பாவம், அது நடக்காது. அதாவது ஒரு கெட்டிக்காரன் பொய் சொன்னான்னா எட்டு நாளைக்கு கூட இருக்காது, அது தான் இருக்காது, அவ்வளோதான்.
நா- நான்கு ஆண்டுகள்ல நடந்த அ, இதை மறைக்கிறதுக்கு தான் இப்போ ஓரணியில் தமிழ்நாடுன்னு எடுத்திருக்காங்கன்னு எடப்பாடி பழனிசாமி.
நான்காண்டுகளில் கிடைக்காத சலுகைகளையும் கிடைக்காத மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்றவர் தான் அவர்கள் வீடு தேடி கொண்டு முதலமைச்சரே சேர்க்கின்ற பணியை இன்றைக்கு இதுவரை சரித்திரத்தில் இல்லாத அளவிற்கு, எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிறார்.
அத்தனை துறைகளையும் ஒரே இடத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. அண்டர் ஒன் ரூஃப் நாற்பத்தாறு நிவாரணங்களை நீங்கள் பெறலாம். நீங்கள் எல்லா நிவாரணம் கிடைக்கும். இது வந்து இப்போ ஒரு அம்மா வந்து சொல்லிச்சு, நான் பரம்போக்கில் குடியிருக்கேன், பட்டா வேணும்னு. இதெல்லாம் உடனே கொடுத்துருவோம். வீடு கேட்குறாங்க, கிராம பஞ்சாயத்து இருந்தால் உடனே கொடுத்துருவோம். டவுனுக்கு இப்போ கொண்டு வருவோம்.
உங்க கூட்டணி சொல்லியிருக்காரு, காமராஜர் இறக்கும் போது கலைஞர் கையை பிடிச்சி நீதான் முதல்வர், அடுத்த முதல்வர் நீதான், தமிழகத்தை பார்த்துக்கணும் கையை பிடிச்சி இறக்கும் போது சொல்லி கொடுக்குறாரு.
ஆசிரியர்கள்
இல்லை, காம நான் அதை சொல்லலை. காமராஜர் இறந்தபின் அவருக்கு இரவு பகலாக தூங்காமல் அங்கே இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டிக்கு எதிரே இருக்கக்கூடிய சாலையில், அங்கே தெரியும் உங்களுக்கு, இதில் வந்து கவர்னர் மாளிகையில் இடம் ஒதுக்கீடு செய்து அங்கே இருக்கக்கூடிய மரங்களை எல்லாம் அகற்றிவிட்டு அதற்காக இடத்தை தேர்வு செய்து அவருக்கு நினைவு மண்டபம் கட்டுவதற்கு அது ஒரு உரிய இடம் கொடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை உங்களுக்கு நன்றாக தெரியும். நீங்கள் காமராஜருடைய இறப்பை அந்த வீடியோ போட்டு பாருங்க. ஒரு முதலமைச்சர் ஒரு ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்க மகன் கூட தந்தைக்கு செய்ய மாட்டான், அவனை போய் வம்பு பண்ணி கூப்பிட்டு வரணும். ஆனால் ஒரு முதலமைச்சர் தானாகவே சென்று எல்லா பணிகளையும் அவரே முன்னின்று நடத்தினார், யாருமே நம்பாம. இப்படி ஒரு சம்பவம் காமராஜருக்கு எந்த அளவிற்கு மதி மதிப்பு மரியாதையும் முத்தமிழறிஞர் கலைஞர் வைத்திருந்தார், அவரை போற்றினார் என்பதையெல்லாம் அதற்குத்தான் வரலாறு சொல்லுகிறது. ஏன்னா கல்வி நாள் அவருடைய நாளை இன்னைக்கு அறிவிச்சு விடுமுறை விட்டுருக்கோம். ஏன்னா கல்விக்கு கண் திறந்த காமராஜர் அப்படின்னு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கல்வி நாளாக அறிவித்து விடுமுறையும் விட்டுருக்கோம். ஆக அவருடைய புகழை போற்றி கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், அதன் தலைவர் தளபதி.
தொடர்ந்து இரண்டாவது நாளா வந்து.